Hi hello guys, welcome back to Batty Boys. எல்லாருக்கும் தெரியும், எஸ்கே விளாக்ஸ்க்கு ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அப்போ அந்த வீடியோட மிச்சம்தான் இந்த வீடியோ அமையும். அது என்னென்னு சொன்னால், எனக்கு வந்த கொலை மிரட்டல். அதாவது எஸ்கே விளாக்ஸுக்கு கொஞ்சம் நான் வந்து அவர் பாவம், அவர் செஞ்ச புள்ளைகளை மட்டும் பார்க்காதீங்க, அவர் செஞ்ச உண்மையான விஷயங்களை, அவர் செஞ்ச உண்மையான நன்மைகளையும் பாருங்கள் என்று நான் கதைச்சதுக்கு எனக்கு வந்த கொலை மிரட்டலும், அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கால் பண்ணி, அண்ணா எங்களோட மனசில் நாங்கள் நினைச்ச விஷயத்தை, நாங்கள் என்னெல்லாம் கதைக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைச்சோமோ அந்த விஷயத்தை நீங்கள் கதைச்சிருந்தீங்கன்னா தேங்க்யூன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாழ்த்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி தேலம் ரெண்டு மணி தேலம் அப்படி வீடியோ காலில் கதைச்சாங்க, நார்மல் காலில் கதைச்சாங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணாங்க, ஆறுதலாக இருந்தாங்க. அப்போ நல்லது நடந்துச்சு, கெட்டது நடந்துச்சு. அந்த கெட்ட விஷயம் என்னென்னு சொன்னால், அவரை பேரை சொல்ல விரும்பலை, ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து கால் பண்ணி சொன்னார், தம்பி ஏன்டா நீ உன்னை மோத்தை காட்டி கதைச்ச, நீ உன்னை மோத்தை காட்டி நீ கதைக்காமல் இருந்திருக்கலாம் தானே, எல்லாரும் முன்ன பார்த்து கொண்டிருக்காங்க, உன்னை எப்படி விழுத்தாட்டுறன்னு சொல்லி பார்க்குறாங்க, உண்ட பிரச்சனையெல்லாம் கிண்டுவோம்னு சொல்லி பார்க்குறாங்க என்று சொல்லி சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், அண்ணா இப்படி தான் விளக்கம், நான் வந்து வேணுமென்று சொல்லி எதுவுமே கதைக்கலை, யாரையும் நியாயப்படுத்தி கதைக்கலை. நான் சொன்னது எஸ்கே விளாக்ஸ் வந்து செய்தது தப்பு தான், அதுக்குரிய தண்டனை கிடைக்கத்தான் வேணும். அதே மாதிரி அவர் செஞ்ச எல்லா வேலையும் தப்பு, எஸ்கே விளாக்ன்ற ஒரு புள்ள அவர் செஞ்ச எல்லா வேலையும் தப்புன்னு சொல்லி நான் சொல்லலை. ஏண்டா அஞ்சு மாதத்துக்கு முதல் போட்ட வீடியோ தான் இப்போ அந்த துண்டை வந்து வெட்டி டிக்டாக் ஃபேஸ்புக்கிலலாம் போட்டு அதை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து ஷேர் பண்ணி அதை வந்து இப்போ பிரச்சனைக்குள்ளே ஆக்கியிருக்காங்க. அதே வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி துண்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நம்ம எஸ்கே பிளாக்ஸ் மன்னிப்பு கேட்குறாங்க.
ஹெல்ப் வந்தாக்கா இப்போ வந்து நாங்கள் டிரெக்டாக பண்ணால் மட்டும் நான் ஹெல்ப் பண்ணல வந்து இப்போ வந்து ஒரு உதவி செய்கிற ஒரு ஆளை காட்டி விடுறதே பெரிய உதவி தானக்கா. சரியம்மா, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். மன்னிச்சு கொள்ளுங்க, கொஞ்சம் சூடாக காய்ச்சிட்டேன்னு சொல்லி.
சரி சாரி நான் மன்னிச்சு கொள்ளுங்க, நான் வந்து காய்ச்ச புள்ளன்னு சொல்லி. இதே இது அந்த அரெஸ்ட் பண்ணிட்டு போக்குள்ள, அந்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போக்குள்ளையும் அவன் சொல்கிறான், அண்ணா நான் வந்து மன்னிப்பு மன்னிப்பு கேட்டேன் தானே என்று சொல்லி சொல்கிறான். என்னண்டா அவன்ட இந்த எஸ்கே பிளாக்ஸோட குணம் என்னன்னு சொன்னால், பழகிற ஆக்களோட சொந்த தங்கச்சி சொந்த அம்மா சொந்த அப்பா என்று சொல்லி தங்களோட சொந்த உறவுகளாக நினைச்சி பழகுறான். இப்போ என்ன, இப்போ உதாரணத்துக்கு என் தங்கச்சியோட அடி என்னடி செய்கிற அப்படின்னு சொல்லி நான் நக்கலாக கதைப்பேன் தானே, ஒரு உரிமையோட கதைப்பேன் தானே. அதே மாதிரி அவன் அப்படி கதைக்க தொடங்கிட்டான். அப்படி கதைக்க தொடங்கினது சில பேருக்கு பிடிச்சிருந்துச்சு, சில பேருக்கு பிடிக்கல. அவள் பிடிக்காத நிறைய பேர் தான் அதை வச்சு ட்ரோல் பண்ணி அதை வித்தியாசனம் வித்தியாசமாக வந்து அதை வர்ணித்து அதை இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து நிற்கிது.
இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு அந்த கேஸ் போயிட்டு அதனால் அது சரியா பிள்ளையான்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியலை. இருந்தாலும் நான் வந்து அவரை பேட் சைடை விட்டுட்டு நல்ல சைடை தான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்க, அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறேன்னு சொன்னால் சும்மா இயலாது. அதாவது அந்த போன வீடியோலையும் ஒரு வேர்ட் ஒரு விஷயம் சொன்னால், அப்போ அந்த எனக்கு கால் பண்ணி சொன்னேன், நீ என்ன வெளிநாட்டிலேருந்து காசு சும்மா வருது, இவர் உதவி செஞ்சே என்று சொல்லி சொல்கிறா என்று சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு என்னண்டா, இப்படி தான் எஸ்கே பிளாக்ஸ்ட சொந்த காசை வச்சு உதவி செய்யலை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். வெளிநாட்டில் இருந்து காசு போட்டு அந்த காசு மூலமாக தான் உதவி செஞ்சேன். இப்போ அவரோட வீடியோவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வீடியோ உதவியிலையும் வந்து அவன் என்ன சொல்கிறான், சுவிஸ் நாட்டிலேருந்து வந்தது, கனடா நாட்டிலேருந்து இந்த காசு வந்தது, ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து இந்த காசு வந்தது, இவ்வளோ காசு தந்திருக்கிறாங்க, இவ்வளோ காசு நான் கொடுக்குறேன், இதுக்குரிய பில் இருந்தா இருக்குது, லெட்டர் இருந்தா இருக்குது, எல்லாமே வந்து அவன் சொல்லி அந்த பில்லில் ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்து தான் அவன் அந்த உதவியில் செஞ்சுருக்கான். இப்போ பார்க்குற ஆளுக்கு நார்மலாக விளங்கும். இதில் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, காசு கொடுத்தவங்க எல்லாம் சும்மா இருக்க மத்தாக்கள் எல்லாம் வந்து பிரச்சனைப்படுத்தி கொண்டிருக்காங்க. இதுதான் எனக்கு சரியான கவலையாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து இப்போ என்னையும் வந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு பிரச்சனை தந்து கொண்டிருக்காங்க. எனக்கு நிம்மதியாக இருக்கலாம் இருக்குது. ஏன்னு சொன்னால் நானும் மட்டக்களப்பில் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரின்னு சொல்லி சொல்லுவாங்க. சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி, அந்த மிக்கி மவுஸில் உடுப்பெல்லாம் போட்டு அந்த கேக் சாக்லேட் பொக்கையெல்லாம் கொண்டு போய் டெலிவரி பண்ணுற வேலை தான் நான் பர்சனலாக எந்த ஆதாயத்துக்காக நான் செய்கிற வேலை அதான். அதோட வந்து இந்த யூடியூப் வந்து நான் பார்ட் டைமாக வந்து செஞ்சு கொண்டிருக்கேன். அப்போ நான் இப்படி செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள தான் இப்படி ஒரு நியூஸை நான் கேள்விப்பட தான் இதுக்கு நான் போட்டேன். இப்போ கிட்ட ரீசெண்ட் அப் அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எஸ்கே பிளாக்ஸுக்கு வந்து பத்து லோயர் வந்து வாதாடினாங்களாம். பத்து லோயர் வாதாடியும் அவருக்கு வந்து பிணை கிடைக்கல. ஒரு தமிழ் போலீஸ் ஒரு ஆள் வந்து வாதாடி வீடியோஸ் எல்லாம் காட்டி அவரை வந்து நீ இல்லை விளக்கு மறியலில் வைக்கத்தான் வேணும்னு சொல்லி விளக்கு மறியலில் வச்சிருக்கிறாங்களாம். ரைட், அந்த பிரச்சனையை விடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நான் வந்து ஒரு நல்ல விஷயத்தை தான் கதைச்சேன், ஒரு எல்லாருக்கும் காமனான விஷயத்தை தான் கதைச்சேன். இதுக்கு ஏன் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி இது செஞ்சு கொண்டிருக்கீங்க, அதாவது என்ன பயமுறுத்தாட்டி கொண்டிருக்கீங்க? நான் வந்து ஒரு நாள் பயப்பட போகிற ஆள் இல்லை. நான் உண்மையான விஷயத்தை கதைச்சனால, உண்மையான விஷயத்தை வந்து சொன்னனால நான் வந்து பயம் இல்லாமல் இருக்கிறேன். என்னை பற்றி எந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நிறைய பேர் ஸ்க்ரீன் ரெக்கார்ட், அதை வெளிநாட்டில் இருக்கிறார்கள், அதாவது எஸ்கே பிளாக்ஸை பிடிக்காத நபர்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து வேறு வித விதமாக ரெக்கார்ட் பண்ணி போட போகிறாங்களாம், டேக் பண்ண போகிறாங்களாம், நிறைய பேஜ் வழியே போட போகிறாங்களாம், காசு கொடுத்து எனக்கு அடிக்க வைக்க போகிறாங்களாம்ன்றலாம் எனக்கு நிறைய கோல். வீடியோ டீல் பண்ணுங்க, இப்போ வீடியோ டீல் பண்ணுங்க. நான் சொன்னேன், இப்போ வீடியோலாம் டீல் பண்ணல, நான் உண்மையான விஷயத்தை காய்ச்சிருக்கேன், அப்போ நிறைய பேர் பார்த்துருக்குறாங்கன்னு சொல்லி சொன்னேன். இது காணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போட்ட வீடியோ கீழே நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ், அது எப்படி சொல்கிறது, சொல்லவே இல்லை. நான் அப்படியான பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்ததே இல்லை. அப்படி அவ்வளோத்துக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு கீழே வந்திருக்கு.
என் குடும்பத்தை இழுத்து என் பர்சனல் லைஃப் இழுத்து அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் அடிச்சிருக்காங்க. அதே அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸும் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மெல்லாம் மனிதர்கள், திரும்பியும் சொல்கிறேன், நம்மெல்லாம் மனிதர்கள், தமிழர்கள். செத்து போனோம்டா ஒன்றுமே இல்லை, வடியாக விளங்கிக் கொள்ளுங்க. நான் எவ்வளோ காலத்துக்கு உயிரோடு இருப்பேன், இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு உயிரோடு இருப்பீங்க என்றது யாருக்குமே தெரியாத புதிர். இன்றைக்கு நல்லா இருக்கிறவன் வந்து நாளைக்கு ஒரு வருத்தம், நாளைக்கு ஒரு பிரச்சனைலாம் அவன் செத்து போயிடுவான். இப்போ யாருமே ஆயிரம் வருஷம் வந்து உயிரோட வாழ போகிறோம், யாருமே இந்த உலகம் அழியும் மட்டும் உயிரோட வாழ போகிறோம்னு சொல்லி யாருமே இல்லை. அவன் எவ்வளோ பெரிய ஹெல்த்தியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜிம் பாடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் ஸ்டெமினா இருந்தாலும் சரி, அவனுக்கு இறப்புன்ற ஒன்று இருக்குது. அப்போ நாங்கள் இந்த உலகத்தில் வாழ போகிற ஒரு கொஞ்சம் காலம்தான், ஒரு கொஞ்ச காலம்தான் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ போகிறோம். இந்த உலகத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், எல்லாருமே வந்திருக்கோம், டூரிஸ்ட் மாதிரி தான். அப்போ எல்லாருக்குமே அம்மா அப்பா இருக்கும். எனக்கும் அம்மா இருக்குது, அப்பா இருக்குது. நானும் அம்மாவோட வயிற்றுலாம் பிறந்த நான். அப்போ யார் புள்ள விட்டாலும் அது அம்மாவுக்கு தான் கவலையாக இருக்கும். அந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி என்னதான் அந்த புள்ள புள்ள விட்டாலும் அது அம்மாவுக்கு தான் பாதிக்கும். இப்போ அப்படி யோசிங்க. இப்போ நான் வந்து அந்த அந்த விஷயங்களை தான் காய்ச்சினேன். இப்போ நீங்களும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்கள்ன்றதை நீங்களே யோசிச்சு கொள்ளுங்க. இதால் உனக்கு என்ன பிரயோசனம், நீ இதை வீடியோ போடுற விட்டு போட்டு நீ கூலி வேலைக்கு போகலாம், அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ். அப்போ நீங்கள் அதே கமெண்ட்ஸை வந்து நீங்களே எடுத்துக்கொண்டு நீங்களே யோசிங்க, என்ன நடக்குது, ஏன் நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஏன்னா நான் உங்களை திருத்த வரல, உங்களை எப்படியும் திருத்த இயலாதுன்னு சொல்லி எனக்கு தெரியும். இந்த கொமெண்ட்ஸ் அடிக்கிற பேட் கமெண்ட்ஸ் அடிக்கிறார்கள், இந்த புலையான விதத்தில் சித்தரிக்கிறார்களை திருத்த இயலாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தானே, இப்போ இது வந்து ரெண்டாவது வீடியோ. அப்போ நான் கட்டாயம் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும் என்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ செஞ்சு கொண்டிருக்கேன். அப்போ ஏன் என்ன பிரச்சனை நடந்தாலும் அனலைஸ் பண்ணுங்க. உங்களோட குடும்பத்தில் நாளைக்கு இந்த பிரச்சனை நடக்கலாம், உங்களோட சொந்தத்தில் இந்த பிரச்சனை நடக்கலாம், இந்த பிரச்சனை இல்லாட்டியும் வேறு ஒரு பிரச்சனை நடக்கலாம். இப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடக்கக்குள்ள எல்லாருமே வந்து ஒரு புலையான கருத்தின் ஊடாக போக்குள்ள உங்களுக்கு சரியாக கவலையாக இருக்கும். நான் அந்த போன வீடியோலையும் சொன்ன மாதிரி எஸ்கே விளாக்ஸ்ன்றா எனக்கு யாருண்டே தெரியாது, உண்மையை சொல்கிறேன், எனக்கு யாருண்டே தெரியாது. நான் அப்படியான ஒருத்தனுக்கு ஏன் கதைக்கிறேன்னு சொன்னால், இந்த பிரச்சனை வந்த பிறகு அவனோட வீடியோலாம் பார்த்து கீழே இருக்கிற வீடியோ பழைய வீடியோ எல்லாம் பார்த்தா அவன் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கான், நிறைய கஷ்டப்பட்டாக்களோட வாழ்க்கையை மாற்றிருக்கான். இப்போ இதோட இன்னொரு பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இவ்வளோ பிரச்சனை நடக்கு, அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு இப்படிலாம் பிரச்சனை நடக்கு, கிருஷ்ணாவுக்கு இப்படி பிரச்சனை, கிருஷ்ணாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தெரியுமான்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஏனண்டா எல்லார கையிலையும் ஃபோன் இருக்குமா என்ற ஒரு சந்தேகம். ஏன்டா நிறைய பேருக்கு வந்து பின்தங்கிய குடும்பங்கள் நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சிருக்கான்.
அப்போ அவங்களோட கையிலலாம் ஃபோன் இருக்குமா, இந்த நியூஸ் தெரிய வந்துச்சான்னு சொல்லி எனக்கு தெரியாது. அவ அவங்களுக்கு உண்மையாகவே நிச்சயமாக இது தெரிய வரும்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு சரி முன்னுக்கு வருவாங்க, வந்து இந்த பிரச்சனையை பார்த்து கிருஷ்ணாவுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்போ அடுத்தது வந்து நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கிருஷ்ணாவோட பர்சனல் லைஃப்பை நீ பார்த்தியா, அவன் வந்து பார்ட்டி போடுறான், பர்த்டே செலிப்ரேஷன்லாம் எப்படி செய்கிறான், கையில் மோதிரம் போட்டிருக்கான், கழுத்தில் மாலை போட்டிருக்கான், டிஷர்ட் வந்து முதலாவது முதலாவது தரம் வீடியோ எடுக்கக்குள்ள டி அவனோட டிஷர்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா இருந்தது, முந்நூற்றி ஐம்பது ரூபா டிஷர்ட் போட்டு செஞ்சான். அதுக்கு பிறகு இப்போ வந்து சரியா ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் பெரிய விலை கூடின டிஷர்ட்லாம் போட்டு வீடியோ போடுறான். அப்போ இதெல்லாம் அங்கேருந்து வந்தது, இதெல்லாம் அங்கேருந்து காசு வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையை சொல்கிறேன், இந்த யூடியூப் இந்த இந்த யூடியூப்பில் நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கீங்க. என்னன்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ செஞ்சால் மட்டும்தான் யூடியூப்பில் உழைக்கலாம் என்றது இல்லை. அதாவது ஹெல்பிங் வீடியோ ஒரு ஆள் வந்து போடுறேன், கொமனாக சொல்கிறேன், ஒரு ஆள் ஹெல்பிங் வீடியோ போடுறேன்னு சொன்னால் அந்த ஹெல்பிங் வீடியோ பார்த்து வெளிநாட்டில் இருக்கிற நம்மளோட உறவுகள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் நம்மட வீடியோவை பார்த்து உண்மைத்தன்மையை பார்த்து அந்த உண்மையாக கஷ்டமா என்றதை சொல்லி பார்த்து, அதாவது வீடியோ போட்ட உடனே காசு வராது, வீடியோ போட்ட உடனே யாருமே காசு தரப்போகிறது இல்லை. அந்த வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே கஷ்டமான்றதை பார்த்து அது உண்மையான விஷயமா இருக்குமெண்டா மட்டும்தான் புலம்பெயர் தமிழர்கள் வந்து காசு போடுவாங்க. அதுவும் அவங்களும் வந்து சும்மா இல்லை. இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி அவங்க அங்கே இருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு மூன்று நாலு வேலை செஞ்சு கொண்டு தான் அந்த காசை வந்து அவங்க உழைக்கிறாங்க. இப்போ நாங்களாம் ஸ்ரீலங்காவில் ஒரு வேலை தான் செய்கிறோம், அவங்க அப்படி இல்லை. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ன்னு சொல்லி ஒரு வேலை, அதுக்கு பிறகு இன்னொரு வேலை. நான் ஒரு அண்ணாவோட கதைக்குள்ளே சொன்னேன், மூணு நாள் identity card, company identity card வச்சிருக்கேன் தம்பி, இப்போ மூணு மணி நேரம் வேலையை முடிச்சுட்டு அடுத்த மூணு மணி நேரம் அடுத்த ஐடென்டி கார்டை போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட லைஃப் வந்து மெஷின் லைஃப் மாதிரி தான் போகுது. அவங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளோட தமிழர்களுக்கு உதவி செய்யணும், நம்மளோட தமிழர்களை முன்னு கொண்டு வரணும், நம்ம தமிழர்கள் நோண்டியாகக்கூடாதுன்னு சொல்லி ஏன் யோசிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க நம்மட உறவுகள் மேலே வச்சிருக்கிற ஒரே ஒரு பாசம் மட்டும்தான், இதை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்போ அவங்க வெளிநாட்டில் இருக்கிறதுனால இலங்கையில் வந்து இதை வந்து எடுத்து செய்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே என்ற ஒரு ஒரு ஏக்கம் இருந்தது. அதனால தான் இந்த யூடியூபர்ஸ் வந்து செய்கிறாக்களை பார்த்து அவங்களுக்கு பர்சனலாக காசு அனுப்பி உதவி செஞ்சாங்க. அது மட்டும்தான் அவங்களோட நோக்கம். இப்போ இதே இது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஹெல்பிங் வீடியோ செஞ்சால் நல்லா உழைக்கலாம், கிருஷ்ணா வந்து ஹெல்பிங் வீடியோ செஞ்சு தான் கார் வாங்கினான், கிருஷ்ணா ஹெல்பிங் வீடியோ செஞ்சு தான் வீடு கட்டினான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி தான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் வந்துட்டுன்னு சொன்னால் யூடியூப்பாலேயே வந்து எங்களுக்கு வந்து காசு வந்து வர தொடங்கிடும். கிருஷ்ணாட மந்த்லி டேர்ன் ஓவரை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அதை சொல்ல விரும்பலை, மந்த்லி டேர்ன் ஓவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுக்கு இந்த வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிற காசை களவெடுக்கணும்னு சொல்லி எந்த விதமான அவசியம் இருக்காது.
அதுக்காக அவன் களவு எடுக்கலை என்றதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியாது. ஏண்டா என்னை பொறுத்தவரையில் சொல்கிறேன், ஒரு யூடியூபருக்கு, அதாவது எல்லா யூடியூபரையும் சார்ந்து தான் கதைக்கிறேன், ஒரு யூடியூபருக்கு இன்னொரு ஆள்ற காசு தேவைப்படாது. அதாவது வளர்ந்து வர ஒரு யூடியூபருக்கு தான் காசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா வளர்ந்த ஒரு யூடியூபர், அப்போ கிருஷ்ணாலாம் எத்தனையோ ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து வச்சிருக்கானே, இப்போ அவனுக்கு இன்னொரு ஆள்ற காசை களவெடுத்து தான் வாழணும்னு சொல்லி அவசியம் இருக்காது. ஏன்னு சொன்னால் அவனுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் தான் வந்தது, நல்ல ஒரு இன்கம் தான் வந்து கொண்டிருக்கு. ரெண்டு மூணு பேரை வச்சு சம்பளம் கொடுத்து எடிட்டர் வச்சு அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கான். இப்போ அதோட அடுத்த விஷயம், இன்னொரு ஒரு அக்கா அக்கா எனக்கு கால் பண்ணி காய்ச்சிருந்தா, தம்பி நீங்கள் அந்த கிருஷ்ணான வீடியோக்களை பாருங்கள், இந்த வயசு போன அம்மா மாரெல்லாம் இருக்காங்க தானே, இந்த வயசு போன அம்மா மாரெல்லாம் கிருஷ்ணா ஒரு நாளைக்கு கதைக்கலாட்டி நித்திர நித்திர வராது என்ற அளவுக்கு போயிட்டான். அதாவது எப்படி அதை இதையும் வந்து பிள்ளையா எடுத்துக்கொள்ளாங்க எப்படின்னு சொன்னால், கிருஷ்ணா போயிட்டு இந்த வயசான அம்மாமாரோட போயிட்டு நல்லா ஃபன்னாக கதைச்சி அவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணி அவங்கள வந்து ஒரு கவலை இல்லாமல் ஒரு சின்ன பிள்ளைகள் மாதிரி பார்த்து அவனும் பேசி அப்படி செய்கிறான். அப்போ அது வந்து அந்த வயசான அம்மாமாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வயசான அம்மாமாரோட யாருமே கதைக்க மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க, அவங்க சின்ன பிள்ளைகள் மாதிரி இருப்பாங்க, சின்ன பிள்ளைகள் மாதிரி கதைப்பாங்கன்றதுக்காக நிறைய பேர் வந்து அவங்களோட பெரிய கூட கதைக்க மாட்டாங்க, முக்கியமான விஷயங்களை மட்டும் கதைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் கிருஷ்ணா அப்படி இல்லை, அவன் போயிட்டு அவங்களோட இருந்து கதைச்சு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க அவங்க கதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இவன் கதைச்சு அப்படி செஞ்சிருந்தான். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம். அடுத்தது காசாக கொண்டு போயிட்டு கொடுக்குறான், எண்ணி கொடுக்குறான். அப்போ அந்த விஷயங்கள்லாம் எப்படி களவெடுக்கிறேன்னு சொல்லி எனக்கு தெரியல. அதெல்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து அனுப்புனவங்களும் தானே பார்ப்பாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா அனுப்பி உதவி செய்யுங்க தம்பின்டா, எனக்கு வந்து அவன் உதவி செஞ்சு அந்த பில்லோட என்னென்ன சாமான் வாங்கியிருக்கான் என்னென்ன வாங்கிருக்கான்னு சொல்லி அனுப்பத்தானே வேணும். அப்போ நான் அதில் எதுவும் புலன்னு சொன்னால் நான் உடனே வந்து இப்படி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நீ இப்போ அதையும் யோசிப்பாங்க. அடுத்த விஷயம் இன்னொன்று என்னென்னு சொன்னால், நிறைய பேர் கால் பண்ணி என்று சொன்னாங்க, தம்பி நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நான் ஒரு பொம்பளை, ஆனால் எனக்கு நிறைய விஷயங்கள் இந்த யூடியூப்பில் வந்து கிருஷ்ணா செஞ்ச நன்மையில் கதைச்சி வீடியோ போடுறதுக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் நான் ஒரு பொம்பளைன்றனால பெக்காரன். ஏன்னு சொன்னால் நான் ஒரு வீடியோ தூக்கி போட்ட உடனே என்ன அவமானப்படுத்துவாங்க, தேவையில்லாமல் கொமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த தேவையில்லாமல் வர கொமெண்ட், பேட் கொமெண்ட்ஸ் எல்லாம் என்னால் தாங்க இயலாது. அதனால் நான் விட்டு போட்டு இருக்கேன் மேன். நான் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடல மேன், வெளிநாட்டில் இருக்கேன், நான் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடல மேன். இதேண்டா அவ்வளோ இந்த பிரச்சனையை பார்த்து எங்களால் எப்படி நிம்மதியாக வாழ்கிற அவங்களோட வீட்டு புள்ள மாதிரி கிருஷ்ணான்னு சொல்லி இப்போ கிருஷ்ணா பற்றி சொன்னாங்க. எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. பிறகு சொன்னாங்க, நீங்கள் போட்ட இந்த வீடியோவால் எனக்கு கொஞ்சம் மாறுதலாக இருக்குது தம்பி என்று.
அதான் திரும்பியும் சொல்கிறேன், நாங்கள்லாம் மனிதர்கள். மனிதனே மனிதன் விழுங்கி சாப்பிட்ற காலம் இது. அந்த காலத்துக்கு நாங்கள் போகக்கூடாது. நாங்கள் இருக்க போகிறது கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலமும் சந்தோஷமாக ஹாப்பியாக இன்னொரு ஆளுக்கு உதவி செஞ்சுட்டு நம்மகிட்ட இருக்கிறத இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டு வாழு, மற்றவனை வாழ விட்டுட்டு வாழு. நீ வாழு, நீயும் சந்தோஷமா இரு, இன்னொருத்தனையும் வாழ விடு. நீ மட்டும்தான் முன்னேறணும், நீ மட்டும்தான் இது செய்யணும்னு சொல்லி நினைக்க வேணாம். இன்னொரு ஆளை வந்து நம்ம வந்து மட்டம் தட்டி அவனை வந்து கீழே போட்டு அவனை இனி வாழ்க்கையில் எழும்ப விடா விடாமல் செய்யணும் என்றும் சொல்லி யோசிக்க வேணாம். அது உங்களுக்கு நல்லம் இல்லை, உங்களோட பிள்ளைகளை பாதிக்கும், உங்களோட பரம்பரைகளை பாதிக்கும். நிறைய விஷயங்கள் சொன்னேன். இனி இந்த வீடியோக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு சொல்லி எனக்கு இருந்தால் தெரியும். அப்போ ஒரு ஆள் வந்து திரும்பி ஒரு ஆள் கால் பண்ணி சொல்கிறாரு, ஐயாயிரம் ரூபா காசு கொடுத்து ஒருத்தன்ட்ட உனக்கு நான் சாராயம் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இவனை போடுன்னு சொன்னால் என்ன வந்து வந்து போடுவாங்களாம். அப்போ பாருங்க, இந்த எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் இந்த இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க என்றது வந்து பாருங்க. சரியா கவலையாக இருந்துச்சு. ஏன் நான் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் காய்ச்சேன், நல்ல ஒரு விஷயத்தை தான் போட்டேன். அப்போ ஏன் இந்த நல்ல ஒரு விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ பேர் எகெங்ஸ்டாக வராங்க என்றதை நினைக்கக்குள்ள சரியான கவலையாக இருந்துச்சு. ஆனால் எந்த வேண்டுதல் என்னன்னு சொன்னால், எஸ்கே விளாக்கு வந்து எப்படி ஜெயிலுக்கு அந்த அதாவது விளக்கமறியலுக்கு போயிட்டு திரும்பி பதினாலு நாள் முடிஞ்சு வரக்குள்ளே அவன் ஒரு ஒரு புது உலகத்துக்குள்ளே வரணும், புது உலகத்துக்குள்ளே வரணும். ஒரு திரு ஒரு இந்த என்ன சொல்கிற ஒரு வேற லெவல் வேற லெவலாக வந்து எஸ்கே விளாக்ஸ் வந்து திரும்பி வந்து உதவியில் வந்து வடிவம் செய்யணும். இருக்கிற ப்ரொசஸ் எல்லாம் பார்த்து அந்த சின்ன சின்ன வார்த்தையில வந்து கொஞ்சம் திருத்தி கொண்டு திரும்பி வந்து செய்யணும். ஏன்னு சொன்னால் எல்லாருமே எஸ்கே விளாக்ஸ் மாதிரி மாற இயலாது, எல்லாராலையும் இயலா. அவன் திறமை, அவன் பேங்க்ல ஒரு கோடி ரூபா காசு இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. சரிடாப்பா, அவன் உழைச்ச காசு, அவன் யூடியூப்ல உழைச்ச காசு, அவன் உழைச்ச காசு அவன் ஃபிக்ஸ்ல போட்டு வச்சிருக்கான். அவனுக்குன்னு சொல்லி ஒரு உழைப்பு வேணும் தானே, அவனுக்குன்னு சொல்லி இன்கம் வேணும் தானே. ஏன் வெளிநாட்டுல இருந்து அனுப்பின காசை தான் களவெடுத்துன்னு சொல்லி யோசிக்கிறீங்க? சரி பாப்போம், அதுதான் இப்ப நீதிமன்றத்தில் போகுது. இனி என்ன தீர்ப்பு, இனி அவர் கணக்கு வழக்குகளை காட்டணும், காட்டி அவர் என்ன என்னத்தை முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, உண்மையாகவே எஸ்கே விளாக்ஸ் வந்து திரும்பி தொடர்ந்து வீடியோக்களை போடணும். இப்போ எனக்கு இன்னொரு அக்கா ஒரு ஆள் கால் பண்ணி சொல்கிறா, தம்பி இவ்வளோ நாள் நான் எஸ்கே விளாக்ஸுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னால் இனி ஒரு லட்சம் ரூபா கொடுப்பேன் மணி, ஒரு லட்சம் ரூபா கொடுப்பேன் மணி என்றா. அப்போ எனக்கே பெரிய இதாக இருந்தது, சர்ப்ரைஸ், என்னக்கா சொல்கிறீங்க? ஓமன், ஏனண்டா எனக்கு தெரியும் அவன் யாரு என்று சொல்லி தெரியும். ஏண்டா இப்போ என்னோட கால் பண்ணி கதைக்கிறாக்கள் கூட தம்பி அக்காச்சின்னு கூப்பிடுங்க, அக்கான்னு சொல்லி கூப்பிடுங்க, உரிமையாக கதைங்க, உரிமையாக பேசுங்க, வேற யாரோடையும் கதை கதைக்காம க கதைக்கிற மாதிரி என்னோட கதைக்காங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த எஸ்கே விளாக்ஸோட வந்து எல்லாருமே வந்து ஒரு கனெக்டாக இருந்தாங்க. என்னதான் காசு போட்டு உதவி செஞ்சாலும் எஸ்கே விளாக்ஸை வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் புலம்பெயர் தமிழர்கள் எல்லாருமே பார்த்தாங்க. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வாரேன்.
இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் டிக்கெட் போட்டு இலங்கைக்கு வந்து பிரச்சனையை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ரெடியாக நிற்கிறாங்க. நான் அதையும் அடித்து சொல்லுவேன் ஆணித்தரமாக. இப்போ ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவனால் ஏலா இனி என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாதுன்னு சொன்னால் வெளிநாட்டில இருந்து யூரோப் கண்ட்ரீஸ்ல இருந்து டிக்கெட் போட்டு இலங்கைக்கு வந்து எஸ்கே பிளாக்ஸோட பிரச்சனையை பார்த்து எஸ்கே பிளாக்ஸை எல்லா பிரச்சனையும் முடித்து கிளியர் பண்ணி இது செய்கிறதுக்கு நிறைய புலம்பெயர் தமிழர்கள் ஓகே அப்போ நிறைய புலம்பெயர் தமிழர்கள் வந்து ரெடியாக நிற்கிறாங்க, இதுக்கு நாங்கள் வந்து செய்வோம்னு சொல்லி. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ஐம்பது பேர் வந்து எஸ்கே பிளாக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே அங்கால பார்த்தா ஒரு ஒரு எண்பது தொண்ணூறு பேர் வந்து நெகட்டிவாக கதைச்சி எஸ்கே பிளாக்ஸை இதோட நாங்கள் மடு தோண்டி புதைக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறாங்க. என்னவா இருந்தாலும் தர்மம் ஒன்று நிலை காக்கப்பட வேண்டும். தர்மம் எப்பயும் நிலை காக்கப்பட வேண்டும். எஸ்கே பிளாக்ஸ் வந்து உண்மையாகவே புலை செய்தால் தண்டிக்கப்பட வேண்டும். எஸ்கே பிளாக்ஸின் மேல் புலைகள் இல்லை என்று சொன்னால் எஸ்கே பிளாக்ஸுக்கு மான அதாவது எஸ்கே பிளாக்ஸுக்கு விரோதமாக காய்ச்சவங்க எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்கணும். இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த ஆதங்கம் திரும்பியும் சொல்கிறேன், அவனுக்கு ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, சந்தோஷமாக ஹாப்பியாக அவன் வந்து இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாத்தையும் கேட்குறேன் திரும்ப திரும்ப, ஒரு ஒருத்தன் புலை செஞ்சிட்டான்ன்றக்காக பழைய விஷயங்கள் பழைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒட்டு மொத்தமாக மறந்து எல்லாத்தையும் டீல் பண்ணிடாதீங்க. பழைய அதாவது ஒருத்தன் ஒரு இருபது வீதம் புல விட்டுருக்கான், மிச்சம் எண்பது வீதம் சரி, எண்பது வீதம் நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கான்னு சொன்னால் அந்த எண்பது வீதத்தை பாருங்கள், அந்த இருபது வீதத்தை விடுங்க, மன்னிச்சு விடுங்க, மன்னிப்பு கொடுப்போம். ஒரு தன்னோட சின்ன தண்டனையை கொடுத்து திருந்துறதுக்கு வாய்ப்பை கொடுத்து அதோட வந்து நம்ம விடுவோம். அதுக்காக வந்து இனி இனி செய்யாதன்னு சொல்லி அவனே அப்படி அந்த என்ன சொல்கிறேன் அந்த மண்ணுக்குள்ளே புதைக்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். அதோட இந்த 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 என்ன சொல்கிறேன், எனக்கு இந்த பயமுறுத்துறதுக்கு கால் பண்ணுற ஆட்கள் இருக்குல்லோ, தயவுசெய்து எனக்கு இனி கால் பண்ண வேணாம், யாரும் கால் பண்ண வேணாம். கால் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் இனி ஆன்சர் பண்ண மாட்டேன். உங்களோட வே ஆஃப் டாக் வந்து எனக்கு தெரிந்தானே நீங்கள் கதைக்கக்குள்ளேயே நான் கட் பண்ணி ப்ளாக் பண்ணி போட்டு வேலையை பார்த்துருவேன். அதோட நல்ல உறவுகள் எனக்கு கால் பண்ணி நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, அதுக்கு thank you. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, பாய்.